இந்த பிரபஞ்சத்தில் இருந்துதான் மனித அறிவியலும் ஆன்மீகமும் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட பிரபஞ்ச ரகசியங்களையும் கோட்பாடுகளையும் தான் சித்தர் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்படி தெரிந்து கொண்ட சித்தர்கள் அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரும் சக்தியை எப்படி உள்வாங்கி கொண்டு அபகரிதமான சக்தியை பெறுவது போன்ற ஆராய்ச்சிகளை செஞ்சாங்க. அதோட அடிப்படையில் வருடத்தில் சிறந்த ஒரு நாளையும் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் மகா சிவராத்திரி. சிவ சிவ சிவ. நீங்கள் ஒரு சிவபக்தராக இருந்தால் நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. வாங்க, மகா சிவராத்திரி உருவான வரலாறும் அதற்கான 4 பூஜைகளையும் நாம் இன்று பார்க்கலாம். நம்ம சிவராத்திரி வரலாறுக்குள்ளே போகலாம். சிவராத்திரி வரலாறு முதல்ல எப்படி உருவானுச்சுன்னு அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து சிவராத்திரி எப்படி நம்ம கும்பிடணும், அதனால் வந்து எப்படி உருவானுச்சு அப்படின்னு முதல்ல சில பேருக்கு வந்து தெரியாது. அதெல்லாம் வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து எப்பயுமே வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வந்து சண்டை வந்து எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனால் அசுரர்கள் வந்து தேவர்களை விட திறமசாலிவங்க, தைரியசாலிங்க. இப்போ இருக்கையில் ஒவ்வொரு மக்களையும் முனிவர்களையும் அவங்க வந்து ஆக்ரோஷமாக வந்து எல்லாத்தையுமே வந்து கொன்னுக்கிட்டு அந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த கட்டத்தில் தேவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, முதற்கண் மூணு கடவுள் இருப்பாங்கல்ல, பிரம்மா, விஷ்ணு, யார் நம்ம சிவன் இருப்பார்ல, அவங்க 3 பேருக்குமே வந்து போய் வேண்டிட்டு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி எங்களால் எதுவும் பண்ண முடியல, எங்களுக்கு வந்து சாகா வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. இப்படி வேண்டிக்கிட்டு இருப்போ 3 கடவுளும் வந்து முதல்ல வர்றாங்க. வந்துட்டு அப்போ வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பாற்கடல் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து அது கடைஞ்சாதான் அங்கே வந்து அமிர்தம் வரும், அந்த அமிர்தத்தை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாகா வரம் வந்து நீங்கள் வந்து கிடப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தேவர்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டயத்தில் தேவர்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அசுரர்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனேயும் அவங்களும் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டவங்க தானே, அவங்களும் நாங்களும் வருவோம், நாங்களும் வந்து இது மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற, சரி ஒரு புறம் நீங்கள் இருங்க, இன்னொரு புறம் நீங்கள் இருங்க, யாருக்கு அது வந்து அமிர்தம் கிடைக்குதோ அவங்க வந்து வச்சுக்கோங்க அப்படின்ட்டு கடவுள் வந்து சொல்லிட்டாங்க. இப்படி சொன்ன பிறகு அப்புறம் வந்து என்னாச்சுன்னா, அங்கே வந்து 2 பேருமே வந்து 2 சைடு வந்து என்ன பண்ண அப்படின்னு கேட்கல, இது எப்படி வந்து கடையிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிவன் யார், நம்ம விஷ்ணு இருக்கார்ல, விஷ்ணு திடீர்னு வந்து ஆமை வடிவத்தில் எடுத்து கீழே உள்ள மலையை வந்து தோண்டி மலை மேலே வந்து உட்காந்து இந்த மாதிரி வந்து மலையை என் மேலே இப்படி கடைங்க அப்படிங்கிற, எதை வச்சு கடையுது அப்படின்னு நினைக்கல, அங்கே வாசுகின்னு ஒரு பாம்பு வந்து திடீர்னு வருது. அந்த பாம்பு பார்த்தாலே வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த பாம்பு வந்து நான் வந்து கயிறாக இருக்கிறேன், நீங்கள் வந்து என்னை வந்து சுற்றி வந்து 2 சைடு கடைங்க, இது வந்து இந்த மாதிரி அமிர்தம் வரும் அப்படின்ட்டு அது வந்து கயிறை வந்து அமைஞ்சிருச்சு. இப்படி இருக்கையில் ஒவ்வொன்றா வந்து கடைய கடையாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டயத்தில் ஒரு கொடிய விஷம், எல்லாத்தையுமே அழிக்கிற அளவுக்கு வந்து பயங்கரமான விஷம். அந்த விஷம் வந்து அதுவும் வருது. அந்த விஷம் வரையில என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 2 பேருமே முடிச்சுட்டு இருக்காங்க.
இது வந்து நமக்கு வரவா இல்லை அவருக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களும் அசுரங்களும் ரெண்டு பேரும் முடிச்சுக்கிட்டு இருக்கல. அப்போ வந்து சிவன் என்ன பண்ணார்னா, அவர் ஒரு விஸ்வரூபம் எடுத்து அங்கே வந்து வர்றாரு. வந்து வந்து இந்த மாதிரி வந்து அமிர்தத்தை நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து குடிக்கிறார். குடித்தவர் ஃபுல்லாக குடிக்காமல் தொண்டையிலே வந்து வச்சுக்கிட்டாரு. இந்த வச்சுக்கினால அவர் தொண்டை பூரா வந்து நீல நிறத்தில் அப்படியே வந்து ஃபுல்லாக மாறினால இன்ன வரைக்கும் அவர் பேர் நீலகண்டன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் வந்து சிவராத்திரி உருவானதை ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த அமிர்தம் வந்து யாருக்கு வந்து கைப்பற்றி போயிடுறாங்க.
யாரு கிடைச்சுன்னா அசுரர்கள் கிடைச்சு.
ஏன்னா அவங்க தான் தைரியசாலி ஆச்சு, கைப்பற்றி போயிடல. அப்போ தான் விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அதுக்கடுத்து வந்து அந்த அமிர்தத்தை வாங்கி அவங்க வந்து தேவர்களுக்கு கொடுக்குறது. இந்த கதை எல்லாருமே உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சுதான். இதுதான் வந்து சிவராத்திரி உருவானது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் வந்து சிவன் வந்து அக்னி உருவமாக எடுத்த இது வந்து அன்னைக்கு சிவராத்திரி தான். அது எப்படின்னா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் பயங்கரமான சண்டை. நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு திமிரில் வந்து ஆணவத்தில் வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து சிவன் வந்து அங்கே அக்னி உருவம் வந்து அங்கே வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து என் தலை உச்சி மேலேயும் கீழேயும் வந்து என்னை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அன்னப்பறவையில் வந்து மேலே போகிறாரு. இவர் விஷ்ணு வந்து வர இந்த இது இருக்குல்ல, அந்த பன்றி உருவம், அதை எடுத்து வந்து கீழே வந்து போயிடுறாரு. இப்படி போயிட்டு ரெண்டு பேருமே வந்து கண்டுபிடிக்க முடியாமல் தோற்று போனால் அன்னைக்கும் உருவானதான் சிவராத்திரி. இன்னொரு கதை என்னன்னா, முனிவர் வந்து ஒருத்தர் அரசருக்கு வந்து ஒரு கதை சொல்கிறாரு. இந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரி இருந்தது ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ட்டு. அது என்ன கதைன்னா, வேடன் ஒருத்தர் வந்து காட்டுக்கு வந்து போயிருக்கான். காட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையுமே வந்து புளிங்கல் இந்த மாதிரி எதையும் வந்து அவன் வந்து அடித்து இடித்து இது பண்ணுறதான் அவனுக்கு வேலை. அப்படி போய்கிட்டு இருக்கையில ஒரு நாள் சரியான ஒரு மோசமான புலி வந்துச்சு. வந்து இவனை வந்து விரட்டுறப்போ இவன் என்ன பண்ணான், உயிருக்கு வந்து பயந்து அந்த மேலே ஒரு வில்வ மரம் இருக்குல்ல, அந்த மரத்து மேலே ஏறி போய் மேலே உட்காந்துட்டான். உட்காந்த உடனேயும் அங்கே வந்து நம்ம தூங்கினோன்னா கீழே விழுந்துருவோம். கீழே விழுந்து அந்த புலி வந்து நம்மளை கடிச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக வில்வ மரத்து இலையை ஒவ்வொன்றா கீழே பறித்து போட்டு பறித்து போட்டு பறித்து போட்டு பறித்து போட்டு பறித்து போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். இப்படி பறித்து போட்டுறவன் கீழே வந்து சிவலிங்கம் இருந்திருக்கு. அது தெரியாமல் பறித்து போட்டிருக்கான். அன்னைக்கு நைட்டு சிவராத்திரின்னு கூட அவனுக்கு தெரியாது. நைட்டு ஃபுல்லாக முழிச்சதுனால கீழே அந்த புலி உருவத்தில் இருந்த அது என்ன பண்ணுதுன்னா, திடீர்னு வந்து சிவன் உருவம் மாறிட்டாரு. மாறின உடனே இந்த மாதிரி வந்து நீ வில்வ இலையை வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து பறித்து என்னை வந்து இது பண்ணிட்ட, உனக்கு வந்து மோட்சம் கிடச்சிச்சு, அடுத்த பிறவியில் வந்து நீ சக்கரவர்த்தி ஆகவ அப்படின்னு சொல்கிறப்போ அதை கேட்ட அரசர் என்ன சொல்கிறாருன்னா, இப்படின்னா நான் தான் போன விரைவில் இப்படி இருந்தேன் வேடனா, இந்த பிறவியில் வந்து அரசனாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் அவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஆச்சரியம் போச்சு. நீங்கள் தான் அதா அப்படின்ட்டு. இது தெரியும், அதனால தான் இந்த கதையை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்லிட்டார். இதுதான் வந்து மிக சிறந்த எப்படின்னா சிவராத்திரி அன்னைக்கு கண்முழிக்க காரணமே இதுதான். இதனாலே வந்து சிவராத்திரி வந்து எல்லாருமே கும்பிட்றாங்க. இதோட நன்மை என்ன, அதெல்லாம் எப்படி பூஜிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்த பின் சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும். வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும்.
அதன் பின் நடுப்பகலில் நீராடி உச்சிக்கால வழிகளை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக 4 ஜாமத்துக்கு பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கேஸ்வர சிவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும். இது தவிர இந்த ஆண்டு விசேஷ 5 யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த 6 எளிய வழிபாட்டை செய்ய வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலில் வணங்கினால் இந்த சித்த யோகம் உங்களுக்கு சிறப்பாகும். சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றி இந்நாளில் வணங்கி இரவண நட்சத்திர வேலை உங்களுக்கு சுபயோகத்தை உண்டு தரும். சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தி பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பாகும். சர்வார்த்தி சித்தியோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடு செய்து பித்திருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். மகா சிவராத்திரி நாளில் இடர்களையும் பதிகங்கள் ஈடி ஈசனை தொழ வந்து தீவினைகளை நீக்கும் விருப்பவனை நலமாக அமையும். சர்வ யோகங்களையும் அருளும் இந்த நன்னாளில் 4 கால பூஜைகளை கண்டு தரிசித்தால் இகபர இன்பங்கள் யாவும் சேரும். இதுவே சிவராத்திரி உருவான சிறப்பு வரலாகும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏதேனும் ஒரு குறை இருந்தால் மன்னித்து விடுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.